வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு ஸ்டார் தான் காமிக்க போறேன். ஸ்டார் பீஸு. என்னடா எனத்தையும் ஒரு முட்டை மாதிரி ஒன்றை கொண்டு வந்துட்டு ஸ்டார் பீஸ்ன்னு சொல்ற, அது என்ன முட்டை லாபா அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு ஸ்டார் பீஸ்ன்னு சொல்றியா அப்படின்னு கேட்கலாம்.
உள்ள கருத்து பார்த்தா
ஆனா இது வந்து ஒரு வகையான ஸ்டார் பீஸ் தான். உங்களுக்கு நல்லா பார்த்தா இங்க தெரியும் அந்த ஸ்டார். இதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான நாக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு ஸ்டார் பீஸுக்கு. அந்த நாக்கை வச்சு இந்த இடம் வந்து கடலுக்குள்ள இப்படி இப்படி தண்ணிக்குள்ள இருக்கும். இது ஓப்பன் ஆயிரும் தண்ணி. அந்த ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இதுல இருந்து நாக்குகள் வந்து அந்த தரையை பிடிச்சிக்கிறோம். அந்த தரையை பிடிச்சிக்கிட்டு அந்த ஒவ்வொரு நாக்குகளும் அசைவுல தான் இது மூவ் ஆகி நகலும். அந்த நாக்குகளை வச்சு இது வகிது இந்த உணவை பொறிச்சு சாப்பிட்ரும். இது எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு ரெண்டு கிலோ நெருக்கி இருக்கும் இதோடைய எடை கணக்கு. இது வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்றக்காண்டி தான் லைட்டை நம்ம தண்ணியில போட்டு அப்படியே உயிரோட பாதுகாத்து வச்சிருந்தோம். இப்போ வந்து இது நம்ம கடல்லையே விட்டுருவோம். ஷைன் அப்படியே நங்குற மாதிரி சல்லுன்னு போயிடும். அவ்வளவுதான். இங்க வந்து நான் சங்கை பத்தி ஒரு தகவல் தான் சொல்ல போறேன். ஆனா இது வேற சங்கு. இந்த சங்கம் வந்து யானை முள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்குலயே நிறைய வகை இருக்கு. யானை முள்ளி, குதிரை முள்ளி, இப்படி நிறைய இருக்கு. க கழுத முள்ளி, இப்படி எல்லாமே மிருக பேரா இருக்கும். அதுல வந்து குதிரை முள்ளி வந்து தடை செய்யப்பட்டது, அதை பிடிக்கக்கூடாது. யானை முள்ளி பிடிக்கலாம். இந்த முள்ளி வந்துகிட்டு பாருங்களேன், இந்த முள்ளியில இந்த நாகம் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஒரு கிலோ இப்போ வந்து ஆயிரத்தி சில்லறைக்கு போகுது. ஆனா ஒவ்வொரு டயத்துல விலை ஏறுது இறங்குது. அவங்க இங்க வியாபாரிக வைக்கிற ரேட்டு தான். இந்த முள்ளி வந்துகிட்டு இப்போ ஒரு முள்ளி ஐம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க. உள்ளக்க வந்துக்கிட்டு ஒரு இரநூறு கிராம் சதை இருக்கும் இதுக்குள்ள. இது எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க இந்த முள்ளி. இப்போதைக்கு மூக்கூர்ல வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சங்கு வந்துக்கிட்டு இந்த சங்குல உள்ள கறி அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சூப்பர் சங்கு, ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி அந்த கறி வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது, கால்சியமும் நிரம்பியது தான் இந்த இது. அதே மாதிரி இந்த நாகம் இது இருக்க ஏன் இது இவ்வளவு விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது வந்து நிறைய வாசனை திரவம், அப்புறம் இந்த ஊதுபத்தி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை ஏன் எங்கள்கிட்ட வாங்குறவங்கள்ட்ட கேட்டதுக்கு எதுக்கு பயன்படுத்துறாங்க கேட்டதுக்கு அவங்க இப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த முள்ளியை வந்து அழகு சாதனத்துக்கு பயன்படுத்துறாங்க. எப்படின்னா இந்த முள்ளி அப்படியே ஆசிட் ஊற்றி கழுவி பல பலனாக்கி பெயிண்ட் அடிச்சு டிசைன் டிசைனா விற்பாங்க. இந்த மூக்கறுத்து ஊதுறதுக்கு பயன்படுத்துவாங்க, சங்கு ஊதுறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே இது பயன்படுது. இந்த தகவலை உங்கள்ட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ ஒரு போட்டி எப்படின்னா, கடல் தண்ணி ஒரு செம்பு குடிச்சா நூறு ரூபா தர்றேன்னு சொல்லிட்டேன். இவனுக்கு குடிப்பேன்னு சொல்லிருக்காங்க ரெண்டு பேரும். பார்ப்போமே.
சீன்ல சிக்கி
கடல் தண்ணி ஒரு வாயில கொஞ்சோண்டு பட்டாலே நமக்கு அப்படியே அப்படி இருக்கு உப்பு. இதை ஒரு செம்பு குடிக்க போறாங்களா? ஆ குடி. கீழே கொட்டக்கூடாது. குடி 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 குடி.
ஏத்து ஏண்டாலே
அப்படியே தண்ணி கொஞ்சம் கடுத்தாலே நம்மளால குடிக்க முடியாது. எப்படா குடி குடி
பணம் நூறு ரூபா போய் நூறுரூவா பத்தாயிரம் ஊட்டி எப்படி எடுத்து வந்து எடுப்போம்.
குடி.
யாத்தி யாரா மக்களே, ஒரு செம்பு ஒரே ஆளு குடிச்சிட்டான் பண்ண.
ஓகே, நான் ஒரு பெரிய பட்டப்பெல்லாம் குடிப்பேன். இது
ஒரு பட்டவுல குடிப்பேன்.
அதுக்கடுத்து நெக்ஸ்ட் எலி எலி எலி.
குடிக்கிறியா?
சரி ரைட்டு, பாப்போம், டெஸ்ட் பண்ணுவோம் நம்ம.
ம். இப்ப ஈசாக்கு எலிப்ரோ குடிக்க போறாரு.
எலுமிச்சை பழம் வாங்க.
வாங்கலையா?
மாதிரி
எலுமிச்சை பழம் வாங்குறது.
குடி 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 குடி, தண்ணி கீழே சொந்த கூடாது.
என்ன செத்துட்டு
சரி,
உங்க அண்ணாக்கு
அவளா கமாட்டினு
அண்ணாக்கு வேற அப்படி கீழே அடியா
சரி.
வாயில வச்சு எடுக்க கூட
என்ன தண்ணி கீழே கொட்டுது.
கண்ணு ஆடுதா, மூஞ்சி ஆடுதுடா.
கேப்பா மாமா, எப்படிடா குடிச்ச?
வாயில ஆடுதுடா.
சரி, யார் இப்ப வெற்றி பெற்றிருக்கா? ரெண்டு பேருமே குடிச்சிட்டாங்க.
ரெண்டு பேரும் குடிச்சிட்டானுங்க. ஆளுக்கு நூறு ரூபா கொடுத்துட வேண்டியதா.
நான் தான் ஜெயிச்சேன்.
ஆனா என்னன்னா மானாவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெற்றி கொடுக்கலாம். காரணம் கேட்டானா வாயை எடுக்காம குடிச்சான்.
மனுஷனா இவன். சி மச்சான்.
செவிக்கிற செய்தாடா மக்களே. உண்மையிலே நீங்க என்னைக்காவது கடல்ல.